வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் நீதி கோரி ஆர்ப்பாட்டம் முன்னெடுப்பு. யாழில் எரிந்த நிலையில் பெண் ஒருவரின் சடலம் மீட்பு. அரசாங்கத்திற்கு தேங்காய் வழங்கும் பேராயர். இலங்கை மின்சார சபைக்கான நிதியை அங்கீகரித்த ஆசிய அபிவிருத்தி வங்கி. ஹெய்தி வன்முறை தாக்குதலில் நூற்றி பத்து பேர் படுகொலை. தொடர்வென விரிவான செய்திகள். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் கவனஈர்ப்பு போராட்டங்கள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அவ்வகையில் இலங்கை அரசிடம் நீதி கோரிய போதும் தீர்வுகள் கிடைக்காத நிலையில் தற்போது சர்வதேசத்திடம் நீதி கோரி போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம் முன்றலில் குறித்த போராட்டமானது காலை பத்து முப்பது மணியளவில் இடம்பெற்றது. இதன்போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள், சிவில் அமைப்பினர், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு போராட்டத்தை மேற்கொண்டனர். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு மற்றுமொரு கவனஈர்ப்பு போராட்டம் கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டம் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்டு கவனஈர்ப்பு பேரணி காக்காக்கடை சந்தி வரை இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்பாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தின் போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு மரணச் சான்றிதழ்கள் வேண்டாம், இழப்பீடு வேண்டாம், காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் வேண்டாம், சர்வதேசமே நீதியை தா போன்ற பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி போராட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி மட்டக்களப்பிலும் காந்தி பூங்காவில் நேற்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனையடுத்து மட்டக்களப்பு தந்தை செல்வா பூங்கா வீதி சுற்றுவட்டத்தில் நேற்று காலை ஒன்பது மணிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இ ஸ்ரீநாத், ஞாவண்ணா ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன், கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் நடராசா உட்பட ஆயிரக்கணக்கான காணாமல் ஆக்கப்பட்டோர்களின் உறவுகள் ஒன்று கூடினர். யாழ்ப்பாணம் வடமராட்சி நெல்லியடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கரணவாய் பகுதியில் பெண் ஒருவர் தீயில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் சங்கரன் தோட்டம் கரணவாய் தெற்கைச் சேர்ந்த சிவகுரு சிவபூங்கா என்ற நாற்பத்தி எட்டு வயதான திருமணமாகாத பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் இரண்டு சகோதரிகளுடன் வீட்டில் வசித்து வந்துள்ள நிலையில் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள பனங்காணியொன்றில் தீயில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறையிடப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் தேங்காய் பிரச்சினையை தீர்ப்பதற்கு பேராயர் மெல்கம் ரஞ்சித் கர்தினால் தலையிட்டுள்ளார். அதன்படி பேராயருக்கு சொந்தமான தென்னந்தோப்புகளில் உள்ள தேங்காய்களை மானிய விலையில் அரசுக்கு வழங்குவதன் மூலம் தேங்காய் ஒன்றை நூற்றி முப்பது ரூபாவிற்கு அரசாங்கத்திற்கு மெல்கம் ரஞ்சித் கர்தினால் வழங்கவுள்ளதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அந்த அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கையின் மின்சார சபைக்கு முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் சிறிய செலவின நிதி வசதி ஆசிய அபிவிருத்தி வங்கியால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தற்போதைய மற்றும் எதிர்கால எரிசக்தி திட்டங்களின் உறுதித்தன்மையை மேம்படுத்த இந்நிதி உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் பங்கை அதிகரிப்பதற்கான முன்முயற்சிகளை ஊக்குவிப்பதற்கும் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் தனியார் துறை பங்களிப்பை ஊக்குவிப்பதற்கும் இந்த நிதி பயன்படும் என இலங்கைக்கான ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பணிப்பாளர் தஹாஃபுமி ஹடோனா சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் எழுபது சதவீத மின்சாரத்தை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களில் இருந்து உற்பத்தி செய்வதற்காக இலங்கையை ஆதரிப்பதில் இந்த நிதி முக்கிய பங்கு வகிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த நிதியில் பதினைந்து மில்லியன் டாலர் மொரகொல்ல நீர்மின் நிலையத்தின் செயல்பாட்டு நிலைத்தன்மையை மேம்படுத்துவதற்கு ஒதுக்கப்படவுள்ளது. எஞ்சிய பதினைந்து மில்லியன் டாலரில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தி, கட்டம் ஒருங்கிணைப்பு ஆகியவற்றை எளிதாக்கும் நடவடிக்கைகளுக்கு உதவும். ஹெய்ட்டி நாட்டில் கடந்த வார இறுதியில் இடம்பெற்ற வன்முறை தாக்குதலில் நூற்றி பத்து பேர் குழு ஒன்றினால் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மாந்திரிகத்தின் மூலம் குற்றக்குழு ஒன்றின் தலைவரது குழந்தைக்கு நோயை ஏற்படுத்தி அதன் மரணத்துக்கு காரணமாக இருந்தார்கள் என்று சந்தேகிக்கப்படும் வயதானவர்களை குறிவைத்து தாக்கிய போதே இந்த நூற்றி பத்து பேரும் கொல்லப்பட்டதாக தேசிய மனித உரிமைகள் பாதுகாப்பு வலையமைப்பு தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட அனைவரும் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வார்ஃப் எர்மி என்ற குழுவின் தலைவரான மோனல் மிக்கானோ பெலிக்ஸ் என்பவரின் குழந்தை நோய்வாய்ப்பட்ட நிலையிலேயே மத தலைவர் ஒருவரின் ஆலோசனையின்படி இந்த கொலைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெலிக்ஸின் நோய்வாய்ப்பட்ட குழந்தை கடந்த சனிக்கிழமை பிற்பகல் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த குழுவின் உறுப்பினர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை குறைந்தது அறுபது பேரையும் சனிக்கிழமை ஐம்பது பேரையும் கத்திகளை பயன்படுத்தி கொலை செய்துள்ளனர். வார்ஃப் எர்மி என்ற குழுவுக்கு தலைமை தாங்கும் பெலிக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அண்டை நாடான டொமினிக்கன் குடியரசில் நுழைய தடை விதிக்கப்பட்டது. இதேவேளை கடந்த இரண்டு நாட்களில் கொலைகள் இடம்பெற்ற இடத்தில் குறைந்தது எழுபத்தி ஒரு பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அதே நேரம் கடந்த அக்டோபரிலும் ஹெய்ட்டியின் மற்றுமொரு பகுதியில் சாலை கட்டணங்களை செலுத்தாமை காரணமாக நூற்றி பதினைந்து பேர் படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.